எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூற்று என்பது, விரைவாக ஒரு 5 மாதத்திற்குள்ளேயே அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இழைக்கப்பட்ட பாலியல் அநீதிக்கு விரைவாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை தந்து விட்டார்கள் என்று சொல்லுகிற போது, இதற்கு சில நாட்களுக்கு முன்பு தான் பொள்ளாச்சியினுடைய தீர்ப்பு வந்தது. அது ஒரு 6 ஆண்டு காலம் இழுத்தடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட மாநில காவல்துறையும் சரியாக செயல்படவில்லை என்கிற குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆளாகி காவல்துறை அதிகாரிகளே சில ஊடகவியலாளர்களை பத்திரிகையாளர்களை எல்லாம் மிரட்டியதாகலாம் பல செய்திகள் வெளிவந்தது. சிபிஐ விசாரணைக்கு போனதற்கு பின்பு தான் அதற்கான தண்டனை விவரங்கள்லாம் ஓரளவுக்கு விசாரணை நியாயமாக நடைபெற்று யாரும் பிறல் சாட்சியாக மாறலை என்கிற விஷயம்லாம் வந்துச்சு. அப்போ பொள்ளாச்சியில் வந்து தனிநபர் பாதிக்கப்படலை, அது கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கான விஷயம். அது பெரிய ஒரு கேங்கு, ஒரு ஏறத்தாழ ஒரு 200 பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு 100 பேருக்கு மேலே விசாரணை நடத்தப்பட்டுச்சுனோ ஒரு நீண்ட கதையாக அது இருக்கிறது. அந்த துயரச்சம்பவம் வந்து ரொம்ப பெரிதாக இருக்கிறது. இப்போ அதுக்குத்தான் இந்த மாதிரி ஒரு ஒரு குரூப்பாக செயல்படுறதுக்கு தான் பெரிய நெட்வொர்க் தேவை. ஒரு தனி மனிதன் அத்துமீறலிலே ஈடுபட்டான் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வந்து அவன் வந்து ஒரு திமுக அனுதாபியாக இருந்தான், சில நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றான் அப்படின்னு சொன்னாங்க. முதல் கட்டமாக என்ன பொய்யை பரப்புனாங்கன்னா, gnanasekaran கட்சி நிர்வாகினாங்க. அதே பெயரில் வேறொரு கட்சி நிர்வாகியோட போஸ்டரை தான் கொண்டு வந்து இவர் தான் அவர், இன்னொரு வாழைப்பழம் எங்கன்னா அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம் சொல்கிற மாதிரி ஜோக் அடிக்கிற மாதிரி வேறு ஞானசேகரனுக்கு பதிலாக இந்த ஞானசேகரனுடைய இதை வந்து ரொம்ப வேடிக்கையாக காமிச்சாங்க. அந்த சம்பந்தப்பட்ட நிர்வாகியே வெளியில் வந்து ஐயா நான் கிடையாது, அது வேற ஆளுன்னு சொல்லிட்டார்.